Hi everybody. CrowdStrike என்ற கம்பெனி ஒன்று வெளியிட்ட அப்டேட்ல இருந்த ஒரு சின்ன எரர் காரணமாக வேர்ல்டு வைடா ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் பிசினஸ் வந்து நேற்று பாதிக்கப்பட்டிருக்கு, அதாவது பத்தொன்பதாம் தேதி. அதுல sri lanka வில் sri lanka Sri Lankan computer emergency readiness team வந்து சொல்லியிருக்குது, sri lanka விலையும் சில நிறுவனங்கள், பிரைவேட் நிறுவனங்கள் இந்த அப்டேட்டால பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல பாதிக்கப்பட்டது பேங்க்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்ல நடக்கிற ஏஐ டெக்னாலஜியில நடக்கிற ஆப்ரேஷன்ஸ், அடுத்தது மால்ஸ், இன்டர்நெட் கஃபேஸ், மற்றது எஸ்பெஷலி ஏர்போர்ட்ஸ். நேற்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏர்போர்ட்ஸ் வந்து ஊருப்பட்ட ஃபிளைட்ஸ் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. அதோட ஊருப்பட்ட ஃபிளைட் வந்து டிலேயா போயிருக்குது. பெரிய நாடுகளும் சரி, யூஎஸ், யூகே, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் சரி, அதோட சின்ன நாடுகளும் சரி, எல்லா இடமுமே பொதுவாக ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, ஏடிஎம்ஸ், மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா ஷேர் மார்க்கெட், முக்கியமான ஷேர் மார்க்கெட்ல வந்து ஒன்றுமே ஒரு பிசினஸுமே செய்யலா நிலை இருந்திருக்குது. அதோட ஐடி கம்பெனிஸ், இப்படி பலதரப்பட்ட கம்பெனிஸ் வந்து, அதாவது பல கம்ப்யூட்டர்ஸை சேர்த்து ஒரு கிளவுடா இயங்குற கன கம்பெனிஸ் வந்து நேற்று பெரிய லொஸ்ட்டை சந்திச்சிருக்குது. இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம் ஏன் இந்த லொஸ்ட் ஏற்பட்டது, என்ன காரணத்துக்காக இந்த கிராஷ் ஒன்று ஏற்பட்டிருக்கு என்று சொல்லி இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முதல் இந்த வீடியோ நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்ப நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Let's get started. எல்லாருக்கும் தெரியும், ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று இயங்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு இயங்கு தளம் தேவை. நாங்க சொல்லுவோம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். அப்படி இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை வழங்குற சில கம்பெனிஸ் இருக்குது. எங்களுக்கு தெரியும், microsoft, ஆப்பிள், லினக்ஸ், இப்படி கணக்க வந்து கம்பெனிஸ் இருக்குது. இதுல வந்து வேர்ல்டுல வந்து செவன்டி டூ பர்சன்டேஜ், அதாவது most of the people use பண்ற ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பாத்தீங்கன்னு சொன்னா microsoft விண்டோஸ். இப்ப இந்த தனி ஒரு ஆள் பர்சனல் யூஸுக்காக பாஸ் பாவிக்கின்ற ஆட்களுக்கு இந்த எஃபெக்ட் வந்து நேற்று கா காட்ட இல்லை. ஏன்னு சொல்லி நான் அதை பிறகு சொல்றேன். இந்த கம்பெனிஸ், அதாவது நிறைய, அதாவது லாட் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸை கனெக்ட் பண்ணி இயங்குற பெரிய பெரிய நிறுவனங்கள்ல மாத்திரமே இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. ஏன்னு சொல்லி நான் சொல்றேன். இப்ப இந்த microsoft இந்த விண்டோஸை பாவிச்சு இயங்குற கம்ப்யூட்டரை நேற்று ஓப்பன் பண்ணிக்கல, அதுல வந்து இதுல பாக்குற மாதிரி ஒரு ப்ளூ ஸ்கிரீன் ஒன்று வந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேட் இமோஜி கீழே ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கும். பாத்தீங்கன்னு சொன்னா, your P C ran into a problem and needs to restart. We are just collecting some error info and then we will restart for you. இப்படி ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கும். அதே பாத்தீங்கன்னு சொன்னா விசிட் பண்ண சொல்லி ரீடிரெக்ட் பண்ணிருப்பி நம்ம ஒரு லிங்க் ஒன்று கொடுத்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி போட்டு பார்த்தா இந்த எரர் சம்பந்தமான எந்த ஒரு மெசேஜும் இல்லை. இது எல்லா இடமும் முதலாவது ஆஸ்திரேலியாவில் ஸ்டார்ட் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா வேர்ல்டு வைடா இந்த பர்சனல் யூஸை தவிர மிச்ச எல்லா கம்பெனிஸ்லயும் வந்து இந்த சிஸ்டத்துல வந்து கம்ப்யூட்டர்ல இந்த மெசேஜ் வந்து வந்து ஒரு தராலையும் ஒர்க் பண்ண முடியல. இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு ஆள் உதாரணமா இந்தியாவில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு அதே கம்பெனிக்கு எடுத்து கால் பண்ணி எங்களுக்கு எங்க சிஸ்டம் வேலை செய்யலைன்னு சொன்னா இவரும் இங்க எங்களுக்கும் சிஸ்டம் வேலை செய்யலைன்னு சொல்லியிருக்காரு. இப்ப எல்லாருமே அப்புறம் இதை வந்து சோசியல் மீடியாவில் இந்த மெசேஜை போட்டு எல்லாரும் இதை கதைத்து கொண்டிருக்கல பார்த்தீங்கன்னு சொன்னா microsoft வந்து ஒரு அறிவித்தலை வெளியிடுது. என்னன்னு சொன்னா, இப்ப கன கம்ப்யூட்டர்ஸை வச்சு நாங்க ஒரு கிளவுடா இயங்கி கொண்டிருக்கல அந்த கம்ப்யூட்டர்ல இருக்கிற டேட்டாஸ் வந்து திருடப்படாம இல்லாட்டி ஏதாவது ஒரு ஹார்ம் பண்ணப்படாம இதுக்கு இதுக்கு அவன் என்ன செய்ய சொன்னா ஆன்டி வைரஸ் ஒரு ப்ரொடெக்டிவ் சிஸ்டம், அதாவது பாதுகாப்பு சாஃப்ட்வேரை நாங்க பாவிப்போம். அப்படி பாதுகாப்பு சாஃப்ட்வேர்ஸ் ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேர்ஸாக கன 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 சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் என்றவரும் ஒன்றும் ஒரு ஆன்டி வைரஸ் ப்ரொடெக்ஷன் சாஃப்ட்வேர். இது வந்து மைக்ரோசாஃப்டோட சேர்ந்து இயங்குது. இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா தங்குற ப்ரொடெக்டிவுக்காக பாதுகாப்புக்காக வேண்டி இந்த சாஃப்ட்வேரை microsoft ப்ராடக்டோட யூஸ் பண்ணுவீங்க. இது என்ன நடந்தோன்னு சொன்னா இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் வந்து தங்களோட அந்த பாதுகாப்பு சிஸ்டத்துல வந்து ஒரு அப்டேட்டை வெளியிருக்கு வெளியிடணும் மேம்படுத்த மேம்படுத்தல என்ன செய்யணும், பத்தொன்பதாம் தேதி விடிய வந்து இந்த அப்டேட்டை வெளியிடணும். அப்படி வெளியிடல அந்த அப்டேட்ல ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன எரர் ஒன்று இருந்திருக்கு. அந்த எரர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இந்த சிஸ்டம் முழுவதையும் ஹார்ம் பண்ணி எல்லாத்தையுமே இந்த மெசேஜை முன்னுக்கு டிஸ்பிளே பண்ணி ஒன்றையும் ரீபூட் பண்ண விடாம ஸ்டார்ட் பண்ணப்பட விடாம என்ன செய்யறது பிளாக் பண்ணி இருக்கு. இதை வந்து microsoft வந்து தெரிவிக்குது. microsoft சொல்லுது, நாங்கள் உடனடியாக கிரவுண்ட் கிரவுட் ஸ்ட்ரைக்கோட சேர்ந்து இதை வந்து டீபக் பண்ண, அதாவது இந்த பிழையை வந்து திருத்தி நாங்கள் என்ன செய்யறோம், உடனடியாக இந்த சர்வீஸை வழங்குவோம் என்று சொல்லி அவர்கள் ப்ராமிஸ் பண்ணி அவர்கள் அங்கே ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுக்குது. அவையில் வந்து அந்த எரரை வந்து டீபக் பண்ணி இதை வந்து செய்து முடிக்கிறதுக்கு இல்லை வேர்ல்டு வைடா ஊருப்பட்ட பிஸ்னஸ் வந்து என்ன செய்யுது, அப்படியே ஹோல்ட் பண்ணப்பட்டிருக்கு, ஒன்றுமே இயங்க முடியாம. அப்ப இந்த நிலைமை காரணமாக மிகப்பெரிய லொஸ்ஸும் ஏற்பட்டிருக்கு. ஆகவே இந்த பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிரவுண்ட் ஸ்ட்ரைக் என்ற ப்ரொடெக்டிவ் சிஸ்டத்தை பாவிக்கிற கம்பெனிஸும் அதோட microsoft விண்டோஸை பாவிக்கின்ற கம்பெனிஸும் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை தவிர ஐஓஎஸ் மற்றது லினக்ஸ் இதுகளை பாவிக்கிற கம்பெனிஸுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. இதனால தனிநபரும் வந்து பாதிக்க இல்லை. என்னன்னு சொன்னா இந்த கிரவுண்ட் ஸ்ட்ரைக் இந்த ஆன்டிவைரஸ் சிஸ்டத்தை வந்து பர்சனல் யூஸுக்காக ஒரு தரம் பாவிக்கிறது, பெரிய பெரிய கம்பெனிஸ் தான் பாவிக்கிறது. ஆகவே பர்சனல் யூஸாக விண்டோஸை பாவிக்கிறவர்களும் வேற வேற ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பாவிக்கிறவங்களுக்கும் நேற்று இந்த பாதிப்பு ஏற்படவில்லை. microsoft ஓ விண்டோஸோட கிரவுண்ட் ஸ்ட்ரைக் ஆன்டிவைரஸையும் யூஸ் பண்றாங்களுக்கு நேற்று ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த இணையவழி செயலிழப்பானது வரலாற்றில், அதாவது இணைய வரலாற்றில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்பு என்று கருதப்படுகின்றது. இணையம் பாவிக்க தொடங்கி இதுவரை காலம் இப்படி ஒரு பாதிப்பு ஏற்படவில்லை என்று சொல்கிறார்கள். அதோட இந்த கிரவுண்ட் ஸ்ட்ரைக் என்ற கம்பெனிக்கு மேல கேஸ் போட்டு இழப்பீடு பெறணும் என்றும் பல நிறுவனங்கள் முற்படுகின்றது. ஏன்னு சொன்னா ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் வெளியிடக்கல அதை அவையில் வந்து தங்களோட கம்பெனிலே முதல்ல அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கணும். அதுல ஏதாவது எரர் இருக்கா இல்லையா, அது எஃபெக்டிவா வேலை செய்யுதா இல்லையான்னு என்னத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் ஒரு அப்டேட் அவையில் வெளியிட்டிருக்கணும். ஆனால் அவையில் அப்படி இல்லாமல் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் என்ன செய்யிருக்கிறாங்க, இப்படி ஒரு எரரோட அந்த சாஃப்ட்வேர் அப்டேட்டை செய்தபடியா அவர்களுக்கு மேல கேஸ் போடணும்னு சொல்லி ஒரு கதையும் ஏற்பட்டிருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மொனோபொலி, அதாவது ஒன்றையே மட்டும் நாங்க நம்பி இருக்கிறது. இவ்வளவு பெரிய எழுபத்தி ரெண்டு வீதமான உலகத்துல எழுபத்தி ரெண்டு வீதமான கம்ப்யூட்டர்ஸ் வந்து microsoft விண்டோஸையும் வைத்துக்கொண்டு அதோட அதுக்கு ப்ரொடெக்டிவா வந்து இந்த கிரவுண்ட் ஸ்ட்ரைக்கின் இந்த ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேரையும் பாவித்து கொண்டிருக்கபடியா இதுல ஏதாவது ஒரு பிழை ஏற்பட்டா எழுபத்தி ரெண்டு வீதமான கம்பெனிஸும் வந்து, அதாவது உலகத்தில் இருக்கிற எழுபத்தி ரெண்டு வீதமான கணனியும் வந்து செயலிழக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே இந்த ஒருவரை மட்டும் நம்பி இல்லாமல் இதுக்கு ஒரு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று தற்பொழுது பல பேரும் பேச ஆரம்பித்துள்ளார்கள். ஏனென்றால் இவ்வாறான ஒரு இணைய வழி தாக்குதலை இவ்வளவு காலம் காணாதவர்கள் நேற்று வந்து ஏற்பட்ட பாதிப்பு செயலிழப்புகளை கண்டு மலைத்து போய் நின்றார்கள். ஏனென்று சொன்னால் இப்படியான ஒரு பாதிப்பு ஏற்பட்ட தனி ஒரு கம்பெனி, ஒரு சிறிய கம்பெனியால ஏற்பட்ட ஒரு பாதிப்பு உலகம் முழுவதும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே ஐடி செக்டர்ல, அதாவது இணைய வழியில இதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து ஒரு தரம் ஒரு கம்பெனியில தங்கி இருக்காமல் இதை நாங்கள் பகிரப்பட்டு ஒரு அனைவருமே வேற வேற தனித்தனியான தங்களுக்குரியதை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஸோ இதுதான் வந்து நேற்று நடந்த விஷயம். இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அதான் இந்த வீடியோ கொண்டு வந்தேன். இன்னொரு வீடியோ நாளை பார்ப்போம். பாய்.